வசந்தி, இந்த நாடாளுமன்றத்தை எதிர்கொள்வதற்காக டெல்லி மற்றும் பஞ்சாப் மாநில மாடல்களை ஆம் ஆத்மி கையில் எடுத்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. அந்த மாடல் என்ன? குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள ஆம் ஆத்மி கட்சி என்ன மாதிரியான வியூகங்களை வைத்திருக்கின்றது? இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள ஆம் ஆத்மிக்கு இருக்கும் சாதகமான அம்சங்கள் என்ன, பாதகமான அம்சங்கள் என்னென்ன, என்னென்ன சவால்கள் இருக்கின்றது சொல்லுங்க.
கண்டிப்பாக மோகன், அதாவது நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு மாதமே இருக்கக்கூடிய நிலையில தேர்தல் அறிவிப்பு இன்னும் ஒரு வாரத்தில் வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில தற்போது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முதல் ஆளாக, முதல் பிரச்சார கட்சியாக தற்போது ஆம் ஆத்மி கட்சியானது தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கு என்றே சொல்ல முடியும். இன்று டெல்லியில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி தலைமை அலுவலகத்தில் டெல்லியினுடைய முதலமைச்சரும் அதே போல ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளருமான அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் பஞ்சாப் முதலமைச்சர் பகவத் மான்சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தங்களுடைய பிரச்சார விஷயங்களை வந்து தொடங்கினாங்க. இதில் முக்கியமான பல விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தது. குறிப்பாக டெல்லியில கடந்த 2 முறை ஆம் ஆத்மி கட்சி தொடர்ந்து ஆளும் கட்சியாக இருக்கிறது. அதே போல பஞ்சாபில் முதல் முறையாக ஆட்சியை பிடித்திருக்கிறது. இதை தொடர்ந்து டெல்லியில அவங்க செய்த சாதனைகளை ஒரு பட்டியலாக வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக டெல்லியில 75 ஆண்டுகளாக மின்வெட்டுகள் இருந்தக்கூடிய சூழல்ல ஆம் ஆத்மி அரசு பொறுப்பேற்றதிலிருந்து மின்வெட்டு என்பதே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளிகளுக்கு மேம்படுத்துவதற்கு ஆம் ஆத்மி ஆட்சியில தான் பள்ளிகளானது மேம்படுத்தப்பட்டது என்றும், அதே போல முதியவர்களுக்கு யாத்திரைக்கு இலவசம், அதே போல ஏற்கனவே இங்கே ஆம் ஆத்மி அவருடைய தேர்தல் அறிக்கையில் வருவதற்கு முன்பு சொல்லப்பட்டது மகளிருக்கு இலவச பேருந்து பயணம், அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து தற்பொழுது அதாவது எல்லா இடத்துலையும் பேசப்பட்டது டெல்லி, கர்நாடகா இந்த மாநிலங்களை தொடர்ந்து டெல்லியில் தமிழ்நாடு, கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா ஆகிய இடங்களில் வந்து அறிவிக்கப்பட்டக்கூடிய ஒரு ஸ்கீமாக மகளிருக்கு 1000 ரூபாய் என்ற கௌரவ தொகையை வந்து ஆம் ஆத்மி அரசானது அறிவித்திருக்கிறது. இப்படி பல்வேறு அம்சங்களை முன்னிறுத்தி அவர்களுடைய பிரச்சாரத்தை தற்போது முன்னெடுத்திருக்கிறார்கள். இது டெல்லியோட மாடல், பஞ்சாப் மாடல் என்று ஆம் ஆத்மி அரசு, ஆம் ஆத்மி இருக்கக்கூடிய கட்சியானது தெரிவித்து வருகிறது. குறிப்பாக இவர்கள் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது டெல்லியில கடந்த டெல்லியை நம்மளுடைய இருக்கக்கூடிய மக்களவை தொகுதியை பார்க்கும்போது இங்கே 7 மக்களவை தொகுதிகள் இருக்கிறது. அதில் ஆம் ஆத்மி ஆட்சி வந்து 4 அதே போல கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் வந்து 3 அப்படின்ற ஒதுக்கப்பட்டு அதற்கான வேட்பாளர்கள் பட்டியலையும் கடந்த வாரம் வந்து ஆம் ஆத்மி ஆனது வெளியிட்டிருந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ ஆம் ஆத்மி ஆட்சியானது இப்போ இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி வேட்பாளருக்கும் இந்திய கூட்டணிக்கும் வேட்பாளர்களை மக்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற வலியுறுத்தி இந்த பிரச்சாரத்தில் வந்து வலியுறுத்தப்பட்டது. இங்கு கடந்த 2019 தேர்தலில் மக்களவைத் தேர்தலில் நிற்கும்போது பாஜக எம்எல்ஏக்கள், பாஜக எம்பிக்கள் 7 பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஆனால் அவர்கள் டெல்லிக்கு எந்த விதமான விஷயங்களையும் செய்யவில்லை அப்படின்ற கடுமையாக விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருந்தக்கூடிய நிலையில இதுல குறிப்பா இந்த டெம்ப்ளேட்ல பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள்ல அங்க இருக்கக்கூடிய எம்பிக்கள் மாநில கட்சிகள் எம்பிக்களாக இருப்பதனால மத்திய அரசால பல விஷயங்களை வந்து தடுக்க முடியல, மாநில அரசு கொண்டு வந்த விஷயங்களை. அதே போல ஆம் ஆத்மி அரசுக்கு அவங்க கூடுதல் வலு சேர்க்க வேண்டும், பலம் ஏற்பட வேண்டும் என்றால் இங்க இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி எம்பிக்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என மக்களிடம் வந்து இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து தங்களுடைய கோரிக்கையை விடுத்திருந்தாரு. இது போன்ற பல கோரிக்கைகளை அவர் விடுத்திருக்காரு. குறிப்பாக நீங்க கேட்ட கேள்வியின் அடிப்படையில் பார்க்கும்போது பல்வேறு வியூகங்கள் ஆம் ஆத்மி தரப்பிலிருந்து வகுக்கப்பட்டு வருகிறது. அதாவது ஏற்கனவே எப்போதுமே ஆளும் கட்சியின் மீது மக்கள்கிட்ட ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அந்த வெறுப்பு மனநிலையை தங்கள் வசம் ஏற்பதற்காக எதிர்கட்சிகள் எப்போதுமே மீள் இருக்கும். அது அந்த அடிப்படையில் இப்போது நடைபெறக்கூடிய மக்களவை தேர்தலில் 7 எம்பிக்கள் பாஜக தரப்பில் இருக்கும்போது அவர்கள் இங்கு டெல்லியோட வளர்ச்சிக்கும் பெரிய அளவு செய்யவில்லை. ஆம் ஆத்மிக்கு வாக்களிப்பதுமா டெல்லியோட ஆம் ஆத்மி கட்சியோட கரங்கள் வலுப்படும், எங்களுடைய சக்தி மேம்படும், அதனால எங்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு யுக்தியை தற்பொழுது முதல் ஆளாக ஆம் ஆத்மி தொடங்கி இருக்குது அப்படின்றத நம்ம இதில் பார்க்க முடியும். மோகன்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சியின் தேர்தல் வியூகங்கள் குறித்தும் பிரச்சார வியூகங்கள் குறித்தும் டெல்லியிலிருந்து விரிவான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி வசந்தி.